நெல் கொள்முதல் குறித்த மேலும் சில புள்ளி விவரங்களை சொல்லணும்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் அக்டோபர் முதல் தேதியில தான் நெல் கொள்முதல் தொடங்கப்பட்டுச்சு. நம்ம ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு மாத காலம் முன்னாடியே, அதாவது செப்டம்பர் முதல் நாளே நெல் கொள்முதல் தொடங்கப்பட்டு வருது. இந்த ஆண்டினுடைய பருவமழைக்கு முன்னாடியே விவசாயிகள் நெல் அறுவடை செஞ்சு புதிய விலையில நெல்லை விற்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே செப்டம்பர் ஒன்னாம் தேதியே கொள்முதல் தொடங்கப்பட்டாச்சு. கொள்முதல் செய்யப்பட்ட நெல் பாதுகாப்பா மூடி வைக்கப்பட்டிருக்கு. நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை பதினேழு விழுக்காட்டிலிருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடாக அதிகரிக்க ஒன்றிய அரசுக்கு நான் கோரிக்கை வச்சேன். அவங்களும் அந்த கடிதத்தை பார்த்துட்டு அந்த கோரிக்கை கவனிச்சுட்டு வந்து பார்வையிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு நேரடி கொள்முதல் நிலையத்திலையும் தினமும் ஆயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுது. நெல் வரத்து அதிகமாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகளே நேரடி நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டிருக்கு, செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எதையும் தெரியாம மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேசிக்கிட்டு இருக்கிறார், புலம்பிக்கிட்டு இருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் இது பற்றி விசாரிச்சுட்டு நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தன்னை விவசாயின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பழனிசாமி ஆட்சியில தான் மிக மோசமான நிலை. என்ன, மூன்று வேளாண் சட்டங்களை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துச்சு. அதுக்கு எதிராக ரெண்டாண்டு காலம் போராடின விவசாயிகளை பற்றி என்ன சொன்னார் பழனிசாமி? புரோக்கர்கள்னார், கொச்சைப்படுத்தி பேசினார். அதை நாடு மறக்கல, விவசாயிகளை மறக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதும் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தவன் இதோ உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நல்லா தெரியும் நாட்டுக்கு.